ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் முப்பத்தி ஒன்பதாவது நாளுங்க. ஸோ நேற்று ஃப்ளவர் ஷோவில் ஒரு சில நாட்டு காய்கறி விதைகள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா சிட்டு சொரை அப்படின்னு குட்டியாக வரக்கூடிய ஒரு சொரை. ரொம்ப நாளாகவே வந்துட்டு இந்த சிட்டு சொரையோட ஹைப் இருந்துகிட்டே இருந்துச்சுல யூடியூப்பில். ஸோ இதோட விதைகள் பார்த்தேன், அதை வாங்கியிருக்கேன். இதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா இந்த சொனை கஸ்தூரி வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி வெண்டையிலேயே அதோட காயை பார்த்துட்டிங்கன்னா இத்தினூண்டு இத்தினூண்டு இருக்கிற மாதிரி. ஸோ இது வந்துட்டு நான் ரீல்ஸில் வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு சிகப்பு சோளம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கஸ்தூரி வெண்டை, மறிக்கொழுந்து, இந்த மாதிரி ஒரு சில காய்கறிகள் வாங்கியிருக்கேன், காய்கறி விதைகள். இது வந்து ரெண்டு கலரில் வரக்கூடிய உருட்டு வெண்டைக்காய். ஸோ இது வந்து நான் கஸ்தூரி வெண்டைன்னு என்னமோ கேட்டேன். ஸோ அதுக்கு வந்து அவங்க இந்த கலர் டபுள் கலர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன தான் நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த ஆட்டையை போடுற சுகம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் பார்த்துட்டிங்கன்னா இது வாடாமல்லியில் நம்ம வந்துட்டு ஒயலட் கலர் வச்சுருக்கோம். ஸோ அதுலேயே வந்து பிங்க்கும் ஒயிட்டும் அதோட பூக்கள் வந்து காஞ்ச பூக்கள் இருந்துச்சு. ஸோ அதை பறிச்சுட்டு வந்திருக்கு. இது இல்லாமல் வந்துட்டு மினியேச்சர் மேரிகோல்டு. ஸோ நான் சாதாரண அந்த செண்டு மல்லி இருக்கும், அது வந்து சின்ன சைஸில் வரும். ஸோ அதுவும் அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் காஸ்மோஸ் விதையும் இருக்குது. ஸோ அது எல்லோ கலர்னு நினைக்கிறேன், அந்த விதையும் இருக்குது. ஸோ அந்த விதைகளை வந்து இன்றைக்கி போட்டு விட்டுறணும். இங்கே தெரியுது இல்லையா? ஸோ பாருங்கள், இதுதான் காஸ்மோஸோட விதை. காஞ்ச பூக்கள் தான் பறித்தேன். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பத்து விதை கிட்ட இருந்துச்சு. ஸோ இந்த விதைகளை தான் போட்டுவிட போகிறேன். இது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. செண்டு மல்லியும் அந்த காஸ்மோஸ் விதையும் மிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே போட்டு விடுவோம். எது வளருதோ வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நாற்று மாற்றி நட்டு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கிழங்கு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேகு. இதில் வந்து இந்த விதைகள் போடலாம். இதே இதே தொட்டியில் வந்துட்டு நான் வந்து புளிச்சக்கீரை விதையை போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டுருக்குங்க. இது என்ன செடின்னு தெரியல, விதை விழுந்து தன்னால் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து பிங்க் வாடாமல்லி. என்னதான் இருந்தாலும் அந்த வயலட் கலர் வர அளவுக்கு வந்து அட்ராக்ஷன் வந்து இதில் இல்லை. ஆனால் வந்து கலர்ஸ் நம்ம நாலு கலர் அஞ்சு கலர் அது இதில் வந்து அந்த மூணு கலர் சேர்ந்து பார்க்கும்போது கலர் டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த விதைகளும் போட்டு விட்டுறலாம். அந்த பூக்கள் கீழே பார்த்துட்டிங்கன்னா காஞ்சி காஞ்சி விதைகள் வரும். ஸோ இதை போட்டு விட்டாலே ஓரளவுக்கு வந்து வாடாமல்லி பொறுத்தளவில் வளர்ந்துரும். இது ஒன்று, இங்கே ஒன்று, அப்புறமா வெள்ளை. ஸோ வெள்ளை வந்து நல்லாயிருக்கு.
மறிக்கொழுந்தோட விதைகள் வந்து இப்போ தான் நம்ம வந்து முதல் முறை பார்க்குறோம். இதில் வந்துட்டு ரொம்ப பொடி பொடியான விதைகள், அந்த கரிசலாங்கண்ணியோட விதை இருக்கும் இல்லையா, அதே வந்துட்டு ரொம்ப பொடி பொடியாக இருந்தால் எப்படி இருக்கும், கடுகை விட சின்னதாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு நாற்றை வ வச்சு வாங்கி வச்சாலுமே ஒரு வருஷம்தான் இதுக்கான லைஃபு. விதைகள் மூலயமா போட்டு பார்க்கலாம் அது வந்து வளருதா, எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. இது வந்து முதல் வாட்டி நான் ட்ரை பண்ணுறேன். இது வந்து எந்த அளவுக்கு வளரும் அப்படிங்கிறதும் எனக்கு ஐடியா கிடையாது. ஆனால் வளர்த்து பார்க்கலாம். வளர்ந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட ஸ்மெல்லு. ஸோ அடுத்ததாக பாருங்கள், இது வந்து கொத்து பீர்க்கன். ஸோ பீர்க்கன்லேயே வந்து குட்டி குட்டியாக கொத்து கொத்தாக வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம் நிறைய வீடியோஸில். ஸோ இதோட விதைகள் வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தது தான் கிடைச்சது இந்த விதைகள். சரி வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு ரெண்டு விதைகள் மூணு விதைகள் தான் வ விதைக்க போகிறேன். சப்போஸ் இப்போ வரல அப்படின்னா கூட அடுத்த பட்டத்துக்கு வந்துட்டு நம்ம ஆடிப்பட்டத்தில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் வரும். ஸோ இது யூஸ்வலாக பார்த்துட்டிங்கன்னா ஆடிப்பட்டத்தில் வந்து வளர்த்துருப்பாங்க. ஆடிப்பட்டத்தில் நம்ம இந்த வீடியோஸில் நிறையா பார்த்துருப்போம். இப்போது இந்த சம்மரில் வளருதா அப்படின்னு சும்மா ட்ரையலுக்காக மட்டும்தான் இதை போடுறது. இது கூட வந்து சிகப்பு சோளம், ஸோ சிகப்பு சோளமும் வந்து போட்டு பார்க்கலாம். ஸோ சோளம் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லாவே வளரும். சாரி, இது வந்துட்டு சிகப்பு சோளம் இல்லை, கர்லாக்கட்டை சொரக்காய். கர்லாக்கட்டையோ தலையணைய சொரையோ நினைக்கிறேன், எதுன்னு கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. நான் இது வரைக்கும் சோளம் கொடுங்கன்னு சொல்லி கேட்ட ஞாபகம். ஆனால் இதில் பார்த்துட்டிங்கன்னா சோளத்துக்கு பதிலாக இந்த மாதிரி சொரக்காவும் இருக்குது. சோளம் வந்து வாங்க மறந்துட்டோம் போல், மிஸ் ஆயிடுச்சு எப்படியோ. ஸோ இது வந்து கர்லாக்கட்டை சொரை, இதையும் போட்டு பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அது அவங்க வச்சுருந்தாங்க ஃபோட்டோஸ் எல்லாமே. ஸோ பார்க்குறக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம ஒரு ஒரு பேர் சொல்லி அதை வாங்குறத விடவும் அந்த மாதிரி ஃபோட்டோ பார்த்து அதை பற்றின ஒரு நாலேஜ் வந்ததுக்கப்புறம் வாங்குறோம்னு வைங்களேன். ஸோ அது வந்து கரெக்டாக அதோட விதைகள் தானே அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் ரொம்ப ஈஸியாக. ஸோ இந்த இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் இது என்ன விதைன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இனி இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரீல்ஸாகவும் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது எப்படி வளருது அப்படின்னு வளர்ந்ததுக்கப்புறமா வீடியோ ஷேர் பண்ணுறேன். இதோட வளர்ச்சி எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.